அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை மட்டும் கிடையாது, அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி எல்லா கோயில்களிலேயும் குறிப்பாக சிவாலயங்களிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அஷ்டமிக்கு கால பைரவாஷ்டமி அப்படின்னுட்டு பேர். இந்த நாளிலே விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குவது மிகச்சிறந்த பலனை தரும். இந்த நாட்களிலே என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், காலையில் சிவபெருமானையும் மாலையில் அந்த சூரிய அஸ்தமனம் ஆவது இல்லையா, அதற்கு பிறகு பைரவருக்கு சென்று அன்னைக்கு மாலையில் தான் பைரவரை வணங்கணும். அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு. அப்படி வணங்கினால் நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். அந்த காலபைரவருக்கு அந்த அந்தி சாயும் வேளையிலே அல்லது அஸ்தமனத்துக்கு பின்னாடி பல கோயில்களிலே மிக அற்புதமான அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு தரிசனம் செய்வதன் மூலமாக நமக்கு மிகச்சிறந்த நன்மைகள் கிடைக்கும். இப்போ இந்த காலபைரவர் யார் அப்படின்னுட்டு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ சிவபெருமான் எப்படி இருக்கிறார்னா, உருவமாக இருக்கிறார் நடராஜர், அருவமாக இருக்கிறார் இல்லையா, ஆகாச வெளியா இருக்கிறார், அக்னியா இருக்கிறார். அவரே உருவம் அருவம் கலந்த நிலையிலே லிங்க வடிவிலே காட்சி தருகிறார். ஆனால் அவருடைய திருமேனியை 64 வடிவங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த 64 திருமேனி வடிவங்களிலே ஒன்று வைரவர் எனப்படும் பைரவர். வைரவர் அப்படின்னுட்டு பேர். அந்த வைரவர் எனப்படும் இந்த பைரவர், அதில் நிறைய இருக்குது. ஆனந்த பைரவர் இருக்கிறாரு, கால பைரவர் இருக்கிறாரு. இந்த ஆனந்த பைரவர்ங்கிறவர் உலகத்தை படைக்கிறார், கால பைரவர் உலகத்தை காக்கிறார், காலாகினி பைரவராக உலகை பிரளய காலத்திலே ஒடுக்குகின்றார். இப்படி இந்த கால பைரவர் சிவபெருமானுடைய ருத்ர ரூபமாக சொல்லப்படுபவர். சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி, வடகிழக்கு பகுதிங்கிறது ஈசான்யம். அந்த ஈசான்யத்திலே நின்ற கோலத்திலே அற்புதமாக காட்சி தருவார். புதன் திருத்தலமான இந்த திருவெண்காடில் பார்த்தீங்கன்னா, திருவெண்காடு திருத்தலம் பூம்புகார் போகிற வழியில் இருக்குது. அங்கே அந்த கால பைரவர் பார்த்தீங்கன்னா ஆஜானு பாகுவா ரொம்ப பிரமாதமாக இருப்பார். அவரை ஒரு தரம் தரிசனம் செய்தாலே கூட நம்முடைய பாவங்களெல்லாம் போய் அவர் எதிரிலே அந்த அஷ்டமி நாளிலே போய் நின்றாலே நமக்கு இந்த தோஷங்களெல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். 8 பைரவர், அட்ட பைரவர் என்று சொல்வார்கள். அது 8 திசைகளுக்கும் அந்த 8 பைரவர்கள் விளங்குவார்கள். சில கோயிலில் பார்த்தீங்கன்னா பைரவர் மட்டும் தனியாக காட்சி அளிப்பார். சில கோயில்களில் பைரவி துணைவி, பார்வதி தேவி பைரவியாக இருக்கும்போது பைரவி துணையாகவும் சில கோயில்களிலே பைரவர்கள் காட்சி தருகிறார்கள். இந்த 8 பைரவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர். இந்த சிவபெருமானுக்கு எப்படி 8 தலங்கள் இருக்குமோ அதே மாதிரி இந்த அஷ்ட பைரவர்களுக்கும் 8 தலங்கள் இருக்கு. இந்த பைரவர் என்கிற பேர் ஏன் வந்ததுன்னு பார்க்கணும். பைரவர் என்றாலே அந்த பீரு என்ற சொல்லை அடிப்படையாக கொண்டது. பீரு என்றால் பீதி, அச்சம் என்று பொருள். எதிரிகளுக்கு அச்சத்தை தரக்கூடியவர் அப்படிங்கிற பொருளிலேதான் இந்த பைரவர் என்கிறத. எதிரிகளுக்கு அச்சத்தை தருகின்ற அதே நேரத்திலே தன்னை அண்டி வந்த பக்தர்களுக்கெல்லாம் அபயம் தந்து அருள் பாலிப்பவர். இந்த பைரவர் என்கிற சொல்லுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழிலையும் ஆற்றுபவர் அப்படிங்கிற ஒரு பொருளும் சொல்கிறாங்க. இப்படி இந்த பைரவருக்கு ரொம்ப விசேஷமாக பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிவாலயங்களிலே முதல் வழிபாடு யாருக்கு நடைபெறும்னு சொன்னால் விநாயக பெருமானுக்கு நடைபெறும். நிறைவு வழிபாடு பைரவருக்கு நடைபெறும். இந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு தேய்பிறை அஷ்டமி தினத்திலே பைரவர் கோயிலுக்கு, அதாவது சிவாலயத்திலே இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு சென்று வணங்கி வழிபாடு நடத்துவதன் மூலமாக நமக்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கும். இந்த பைரவர் சன்னதியிலே அன்னைக்கு பிரத்யேகமாக ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். பிரத்யேகமான ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கிலே. அந்த தீபத்துக்கு பைரவ தீபம் அப்படிங்கிற பெயர். ஒரு சிறு துணியில கொஞ்சம் மிளகை ஒரு சிறு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் அகல் தீபத்தை ஏற்றி வழிபட நமக்கு பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் கழிந்து எல்லா வளமும் பெருகும். சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காய் மூடியில் நெய் நிரப்பி அதிலே தீபத்தை ஏற்றி வழிபடுவார்கள். இந்த தீபத்தின் வெளிச்சத்திலே இருட்டு ஓடுவதைப் போல நம்முடைய அந்தகார இருள் போகும். இந்த பயம், எதை பற்றி ஒரு பயம் இருக்கும் இல்லையா? எதிர்கால வாழ்வை பற்றி, நமக்கு வரக்கூடிய எதிரிகளை பற்றி, அப்புறம் கடன் தொல்லையை பற்றி, இந்த பயங்களெல்லாம் விலகும். வெற்றி தானே வந்து சேரும். மனதிலே தைரியம் பிறக்கும். இந்த காயத்ரி சில பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் கெட்டு விட்டால் ருண ரோக, அதனால் பார்த்தீங்கன்னா எதிரிகளை பற்றிய பயம் இருக்கும், கடனை பற்றிய பயம் இருக்கும், வியாதியை பற்றிய ஒரு பயம் இருக்கும். இந்த பயமெல்லாம் தெளியணும். இந்த 6ஆம் இடம் கெட்டு விட்டாலே இந்த பைரவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த பைரவ வழிபாடு, இந்த கால பைரவாஷ்டமி நாளைக்கு, இந்த கால பைரவாஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சிவன் கோயில்களிலே அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜைகளிலே கலந்து கொண்டால் நம்முடைய மன அழுத்தம், நம்முடைய அச்சம் இது நீங்கி தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரியமும் வேகமும் உண்டாகி நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியன்னு பேர். இந்த பைரவர் சிவ அம்சம் இல்லையா? ஆகையினால கால பைரவருக்கு ரொம்ப விசேஷம் எது அப்படின்னு சொன்னால் சந்தன அபிஷேகம்.
இந்த சந்தன அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம், உக்ரமூர்த்தி. அந்த உக்ரமூர்த்திக்கு அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக இந்த சந்தன அபிஷேகம் செய்பவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். கருப்பு அல்லது சிவப்பு இந்த மலர்களாலே அவருடைய திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அதே மாதிரி மிளகு தீபம், நல்லெண்ணெய் தீபம், இது ரெண்டும் ஏற்றி நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் அந்த கால பைரவர் சன்னதியிலே கால பைரவாஷ்டமி அன்று நம்ம அவருடைய திருவடிகளிலே போட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பினால் வீட்டிலே ஒரு நல்ல செய்தி காத்திருக்கும். நம்முடைய கஷ்டங்களெல்லாம் தொலைந்து போனது நமக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியை தரும். அந்த மகிழ்ச்சியை தருபவர் கால பைரவர். அவருடைய அஷ்டமி தான் நாளைக்கு.